சார், இப்போ உங்களுடைய நாடகங்கள் சென்னையில தான் முத முத நீங்க எழுதி அரங்கேற்றமாச்சு.
ஆமா.
தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களுக்கும் போயிருக்கீங்க.
ஆமா.
இப்போ வெளி மாநிலங்களுக்கெல்லாம் உங்க நாடகங்கள் போகப்பட்டிருக்கா?
ஏன் இந்த இப்போ நம்ம இவரே தமிழரசன் தேட்டரே வந்து பம்பாய், ஹைதராபாத், பெங்களூர், இது எல்லா இடங்கள்லையும் போய் நடத்தியிருக்காரு.
ம். ம்.
எங்களுடைய எல்லா நாடகங்களும் ஏறக்குறைய வெளி மாநிலங்களில் தொடர்ந்து நடந்திருக்கு.
ம்.
அங்கெல்லாம் ரொம்ப நல்ல பாராட்டு கிடைச்சிருக்கு.
ம். வெளிநாட்டுகளுக்கு போல இன்னும்.
வெளிநாடுங்கிறது வந்து நானும் பாலசுந்தரமும் மட்டும் ஒரு முறை மலேசியாவில் போய் ஓரங்க நாடகங்களா ஒரு வாரம் தொடர்ந்து ஒவ்வொரு மேடையில், ஈப்போவில், அப்புறம் கோலாலம்பூரில், அப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் போயிட்டு ஒவ்வொரு நாள், அதாவது அரை மணி நேரம் 2 பேர் மட்டும் நடிக்கிற மாதிரி சீன்கள் எடுத்துக்கிட்டு ஓரங்க நாடகங்களாக பாட்டும்.
ம். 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 ஓகே.
அதுக்கே அப்படி கைதட்டல், அப்படி ஒரு வரவேற்பு.
இப்போ நீங்க உங்களுடைய நாடகங்கள் பணி ஒரு பக்கம் இருந்தாலும், நீங்க புத்தகங்கள்லாம் அதிகமா எழுதுவீங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டோம். நீங்க எவ்வளவு நூல்கள் எழுதியிருக்கீங்க?
நான் என்னுடைய கவிதை நூல்கள் மட்டும் 10 நூல்கள் வெளிவந்திருக்கு.
ஓ.
அதாவது நாகேஸ்வரர் நான்மணி மாலைன்னு இங்கே நம்ம குன்றத்தூரில் இருக்கக்கூடிய நாகேஸ்வரர் கோயிலில் நான் வந்து 81, 82, 83களில் ஆஸ்தான கவிஞராக என்னை நியமிச்சிருந்தாங்க.
ம். ஓ. ஓ.
அப்படி இருக்கும்போது அந்த தெய்வத்தை பற்றி நாகேஸ்வரர் நான்மணி மாலைன்னு ஒரு நூல் எழுதினேன்.
ம்.
அந்த நூலுக்கு என்ன சிறப்புனாக்க, கிருபானந்த வாரியார், கி. வா. ஜெகநாதன், அரசவை கவிஞர் கண்ணதாசன் 3 பேரும் அதுக்கு வந்து சாற்று கவி கொடுத்திருந்தாங்க.
ம். ஆஹா. சரி சரி சரி. இப்ப கண்ணதாசன் சார் உங்க நாடகம் ஏதாவது பார்த்துருக்காரா?
அதே மாதிரி
கவிஞர் கண்ணதாசன்.
என்னுடைய நூலுக்கு பார்த்துருக்காரே தவிர என்னுடைய நாடகங்களுக்கு அவர் இருந்தது அவருக்கு அந்த சூழல் அமையலை.
ஆ. ஓகே. அமையல.
ஆக இவங்க 3 பேருமே சாற்று கவி கொடுத்தாங்க.
ம்.
அதை தொடர்ந்து வெவ்வேறு நூல்கள், அதுக்கப்புறம் காலச்சக்கரத்தின் கவிதை சுவடுகள்னு ஒரு நூல் எழுதினேன்.
ம். ம்.
அதுக்கு வந்து எழுத்தாளர் இளவேனில் அணிந்துரை கொடுத்தாரு.
ம். ம்.
காசி ஆனந்தன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா ஆமா.
அவரு நான் எழுதின ஒரு நூலுக்கு வந்து மிக விரிவான முறையில ஒரு அற்புதமான அணிந்துரை கொடுத்தாரு.
ம்.
அவரு தன்னுடைய வாழ்க்கை வரலாறை எழுதின புஸ்தகத்துல ஒரே ஒரு வரி சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க.
ம். ம்.
என் நண்பர் அறிவானந்தம் காய்ந்த வயிற்றோடு தமிழை ஆய்ந்து கற்றவர் அப்படின்னு எழுதியிருப்பார்.
ம். <laughs> இப்போ நடிகர் திலகத்துக்கிட்ட போய் நீங்க ஒரு படத்துக்கு கதை சொல்ல போனீங்க, அப்ப வாய்ப்பு அமையல. அவர் வந்து காரணம் கரெக்டா சொன்னாரு. உங்க நாடகத்துக்கு ஏதாவது வந்து
அவர் மனோகர் சொல்வார், நான் நேற்று சிவாஜி வந்திருந்தாரு, அவர் வந்திருந்தார்.
ம்.
ஏன்னாக்கா நான் வந்து அரங்கேற்றத்துக்கு போவேன், 100வது நாடகத்துக்கு போவேன், இடையில அப்புறம் கூப்பிட மாட்டார் என்ன.
ஓ. ம்.
அப்படி வந்து அவர் பார்த்தாரு, பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டாரு, ரொம்ப பாராட்டினாருன்னு சொல்லுவார்.
ம். ம். ஓகே. இப்போ மனோகர் சார் குழுவுல இருந்து அவர் இறந்த பிறகு அவருடைய சிஷ்யர்கள்லாம் 4-5 பேரா பிரிஞ்சிட்டாங்க, நாடகங்கள்லாம் நடத்துறாங்க.
ஆமா ஆமா,
அவங்களுக்கு ஏதாவது நாடகங்கள் எழுதுறீங்களா?
அதுகளில் ஒருவர் தான் இப்போ நான் தமிழரசன் தேட்டர்னு சொன்னேன் இல்லையா, பாலசுந்தரம்.
ஓகே. ம்.
அவர் வந்து மனோகர் சார்கிட்ட அவருடைய கடைசி காலகட்டங்களில் அவருடைய நாடகங்களில் நடிச்சிட்டு இருந்தவர்.
ம்.
வந்த உடனே அப்படியே அதில் இருந்த பல பேரை இணைச்சிக்கிட்டு ஒரு புராண நாடகம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்தார்.
ம்.
அப்படி எழுதப்பட்டது தான் ஸ்ரீ நரசிம்மர்.
Okay sir.
அதே மாதிரி சிவபிரசாத் அவருடைய தம்பி மகன், அவரும் அந்த நாடகங்கள் எழுதிட்டு இருக்காரு.
ஆமா. ம்.
அப்புறம் KRS Kumar Manohar கிட்ட வந்து மேனேஜராகவே இருந்தவர்.
ஆ. இருந்தவர்.
அவர் மனோகர் நாடகத்துமே ஒரு நான் எழுதிய திருநாவுக்கரசர் நாடகத்தை அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு.
ஓ.
இப்படி பல நாடகங்கள் தொடர்ந்து.
இப்போ நீங்க வந்து நாடகம் எழுதுறது, நாடகம் நடிக்கிறது, நூட்கள் எழுதுறது, புத்தகங்களா போடுறதுன்னு இல்லாம சொற்பொழிவுலாம் நீங்க பண்ணுவீங்களா? அப்படியா?
ஆமாங்க, அதாவது ஒரு காலகட்டத்தில் நாடகங்கள் சரியா நடக்காம போய் எதிர்பாராம நம்ம குன்றத்தூர் கோயிலில் தான் ஒரு நாள் சொற்பொழிவு பண்ணேன்.
ஆ.
அது பிடிச்சு போய் அன்னைக்கு வந்து மயிலாப்பூர் கோயிலில், கபாலீஸ்வரர் கோயிலில் இருந்து அந்த அறங்காவலர் வந்திருந்தார்.
ம். ஆ.
அவர் உடனே மயிலாப்பூர் கோயிலில் என்னுடைய சொற்பொழிவு போட்டார்.
<laughs>
மயிலாப்பூர் கோயிலில் சொற்பொழிவு போட்ட உடனே சென்னையினுடைய நடுமையம் இல்லையா, தொடர்ந்து சுற்று வட்டாரங்கள் பூரா பல கோயில்களில் என்னுடைய சொற்பொழிவு நடக்க ஆரம்பிச்சது.
ம். ஆமா. ம். ம்.
அதை தொடர்ந்து அப்புறம் வேற ஊர்களில் கூப்பிட ஆரம்பிச்சாங்க.
ம்.
அப்புறம் வெளி மாநிலங்களில் நாடகம் அப்படிங்கிற மாதிரி பம்பாயில மட்டும் 2 தடவை போய் 10 நாள் 10 நாள் சொற்பொழிவு பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஏதோ ஒண்ணு வாயை வச்சு பொழைச்சிடுறோம். நம்ம பொழைக்கிறதே வாயை வச்சு தான்.
அதாவது அப்ப நான் ஒரு பேட்டிலேயே சொன்னேன், 20 வருட கலை வாழ்க்கை எனக்கு கொடுக்காத உத்தரவாதத்தை சொற்பொழிவு எனக்கு தந்தது.
<laughs>
எனக்கு அந்த காசை வச்சுதான் குடும்பத்தையே ஓட்ட முடிஞ்சது.
இப்போ நம்ம சூர்யா, கார்த்திக், உங்களுடைய அப்பா சிவகுமார் இருக்கிறார் இல்லைங்களா, அவர் கூட இப்ப சொற்பொழிவு அதிகமா பண்றாரு.
ஆமா,
அவர் ஏதாவது உங்க நாடகத்தை பார்த்திருக்காரா? உங்களோட பழக்கம் இருக்கா?
இப்போ உள்ள இந்த தலைமுறைகளோட எனக்கு பழக்கம் ஏற்படலை.
ம்.
அந்த அன்றைய காலகட்டத்தோடவே அது அப்படியே சங்கர் சார் எப்போ மறைஞ்சாரோ அதுக்கு பிறகு சினிமா தொடர்பு, சினிமா நடிகர்களோட உள்ள தொடர்புங்கிறது அப்படியே நின்று போயிடுச்சு.
ம். சரி சார், இப்ப நம்ம வீட்டுக்குள்ள வருவோம். வெளியவே சுத்திக்கிட்டு இருக்கிறோம், வீட்டுக்குள்ள வந்தா
ஆமா, நல்லதுக்கு நல்லதுக்கு வாங்க வாங்க.
ஏன்னா எல்லா கலைஞனுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் பின்புலமா இருக்கிறது அவங்களுடைய துணைவியார் தான்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ
புரியுதுங்களா? ஏன்னா நம்ம இப்ப 10 ரூபாய் எடுத்துட்டு வந்து கொடுத்தாலே 10,000 கொடுத்த மாதிரி பில்டப் பண்ணுவோம்.
ம்
இந்த குடும்பத்தை வழி நடத்துறதும் நீங்க எழுதுறதுக்கும் நடிக்கிறதுக்கும் சொற்பொழிவாளர் மாறுறதுக்கும் மேடம் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்திருக்காங்க?
ஆ ஆ அதாவது இன்றைக்கு நான் வாழ்க்கையில கொஞ்சமாவது வெற்றி அடைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்னாக்கா அதுக்கு முழு காரணம் அவங்க தான். இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னாக்கா, சொன்னால் நீங்க சிரிக்கக்கூடாது, அவங்களுக்கு படிக்க தெரியாது.
இல்ல இல்ல பிரச்சனையே இல்லை சார்,
ஏன்னா ஆனா அவங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கைன்னாக்கா, என் புருஷன் எழுதுனாருன்னா அது நிச்சயமா நல்லா இருக்கும்.
கருத்து சொல்ல மாட்டாங்க. இப்போ அவங்க உங்க கூட நாடகத்துக்குலாம் வராங்களா?
நாடகத்துக்கு தொடர்ந்து வருவாங்க, ரசிப்பாங்க, அதுல உள்ள குறைகளை சுட்டி காட்டுவாங்க.
சரி.
அவன் சரியா நடிக்கிறீங்க, இவன் சரியா நடிக்கிறீங்க அப்படிம்பாங்க. அது அந்த அந்த அதை பத்தி விமர்சனம் ரொம்ப முழுமையா இருக்கும், நல்லாவே விமர்சனம் பண்ணுவாங்க. அதாவது ஒரு தடவை நான் ஏதோ ஒரு இடத்துல சொல்லிட்டு, ஏன் சார் அவங்க எவ்வளவு அருமையா பேசுறாங்க விஷயங்களை, அவங்கள போய் படிக்கலன்னு சொல்றீங்களேன்னு ஒருத்தர் சண்டைக்கு வந்துட்டார் என்கிட்ட.
இப்போ மனைவியும் முழு சப்போர்ட்டு. மகன்கள் மகள் எத்தனை பேர் உங்களுக்கு குழந்தைகள்?
எனக்கு 3 பையன்கள், 3 பெண் குழந்தை இல்லை, 3 பிள்ளைகள்.
ஓ
3 பிள்ளைகளுக்கும் திருமணமாகி அவங்களும் வந்து 3 பேருக்கும் தனித்தனி வீடு இருக்கு. 3 பேருமே நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. மூத்த பிள்ளைக்கு 2 பையன், அடுத்த பிள்ளைக்கு 2 பையன், 3வது பிள்ளைக்கு மட்டும் ஒரே ஒரு பெண்ணு.
அட பெண்ணு ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுல பெண், ஒரே மகாராணி.
ஆக இந்த குடும்பத்துக்கே ஒரே ஒரு பெண் குழந்தை தான் வாரிசு. அந்த அம்மா வந்து இப்போ கராத்தே சிலம்பம் விளையாடுறதுல ரொம்ப கெட்டிக்காரியாகி ஏராளமான பரிசுகள் வாங்கி வச்சிருக்காங்க.
இப்போ நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
அங்க வெளி அறையில இருக்கு நிறைய.
இப்போ சார், இப்போ உங்க அப்பா வந்து உங்ககிட்ட ஒண்ணு சொன்னாரு, நெசவு தொழில் வராத, நீ இந்த தொழிலை மறந்துடு, என்னோட முடியட்டும் அப்படின்னு உங்களுக்கு வந்து நீங்க நாடகத்துறைக்கு யாரும் வராதீங்க, அது என்னோட
ம் ஆமா. எப்படிங்க பக்கத்துல உட்காந்து பாத்தீங்களா?
இல்ல நீங்க சொல்லிட்டீங்களா? இல்ல உங்க பசங்க யாரும் வாரிசா வரல?
ஏன்னா உண்மை அதுதான். எப்பா இந்த நாடகத்துறைக்கு வந்துடாதீங்க, ஏன்னாக்கா நிரந்தரம் இல்லாத தொழில், எப்ப வரும்னு சொல்ல முடியாது, எப்ப போகும்னு சொல்ல முடியாது, வருஷக்கணக்கில் பட்டு கிடக்கணும். ஆகவே வராதீங்கன்னு தான் பிள்ளைகளுக்கு சொல்லி வச்சு அவன் அவன் ஒரு வேலையை தேடிக்கிட்டு 3 பேருமே நல்லா இருக்காங்க.
ஆனா அதையும் மீறி உங்க வாரிசு யாரோ ஒருத்தர் இப்ப நடிக்கிறதா கேள்விப்பட்டேன்.
பேரன் வந்துட்டான் இந்த துறைக்கு. மாதேஷ்னு பேரு. மாதேஷ் வந்து அவனை பத்தி ஒரு சுவையான கதை சொல்லணும். பம்பாயில தான் முதல் முதலா அவன் வந்து பிரகலாதனா நடிக்கிறான். 7 வயசு 7 வயசு பையன், சின்ன பிள்ளை.
ஆமா.
அவன் வந்து முதல் காட்சியில ஓடியாந்து நின்ன உடனே ஜனங்க கை தட்டினாங்க.
அவன் எப்படி நடிப்பான்னு தெரியாது, எப்படி பேசுவான்னு தெரியாது. ஆனா அவன் வந்து அவ்வளவு அற்புதமா அந்த தோற்ற பொலிவு வந்து கைதட்டல் விழுந்துருச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு வசனமும் அவன் அருமையா பேசுவான், அருமையா பேசுவான். எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்கிறது என்னன்னாக்கா, அவனுக்கே உள்ள அவனுக்குள்ளார ஒரு ஆற்றல் இருக்குங்கிறத எப்படி தெரிஞ்சுட்டேனாக்கா, என் டைலாக்ஸ்ல என்ன சொல்லிட்டு வர்றேன், அதாவது அவன் ஓசைகளில் ஓங்காரமாக இருக்கிறான், ஒலிகளில் அகரமாக இருக்கிறான், நதிகளில் கங்கையாக இருக்கிறான், ஏன் நீங்கள் பேசும் பேச்சிலும் இருக்கிறான், அவ்வளவு ஏன் நாம் விடும் மூச்சிலும் இருக்கிறான். இது வசனம். அதை சொல்லிக்கிட்டே வந்துட்டு உங்கள் பேச்சிலும் இருக்கிறான், ஏன் நாம் விடும் மூச்சு மூச்சு அதிலும் இருக்கிறான். கைதட்டல் தூள் பறந்துச்சு.
ம்.
எப்படி அவனுக்காக நாம டைலாக்ஸ் தானே சொல்லி கொடுப்போம், இதெல்லாம் அவனுக்காக தோணி செஞ்சான்.
ஆமா.
அப்படி அவனுக்கு அந்த ஒரு ஆற்றல் இருந்ததுனால தான் கடைசியில் அந்த துறைக்கே விஷுவல் கம்யூனிகேஷன் படித்து இப்போ அந்த துறைக்கு அவனுக்கு நண்பர்கள், ரெண்டு நண்பர்கள், அற்புதமான நண்பர்கள், பாலான்னு ஒரு நண்பர், விக்கின்னு ஒரு நண்பர், ரெண்டு நண்பரும் அவனுக்கு அவ்வளவு துணையா இருக்காங்க. எப்ப வந்தாலும் அவங்கள பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பான்.
இப்போ உங்க பையன் அதை பத்தி உங்ககிட்ட எதுவும் கேட்கலையா?
அது
என்ன போக கூடாதுன்னு சொல்லிட்டு பேரனை மட்டும் கூட்டிட்டு.
அதான் காலமாற்றம். அது அப்போ அப்படி பையன்களுக்கு இப்ப புரிஞ்சு போச்சு, அது ஒரு நன்மை இருக்குங்கிறது புரிஞ்சு போச்சு.
ம்.
ரெண்டாவது அவன் என்ன பண்றானாக்கா, வீட்டில் இருக்கும்போது அப்பா அம்மா அவனுடைய தொழிலுக்கும் துணையா இருக்கலாம், அதனால அவங்க அதை பொருட்படுத்தலை.
ம். நல்ல விஷயம் சார். இப்போ ஃபேமிலி சந்தோஷமான ஃபேமிலி, குடும்பம் வந்து சந்தோஷமா இருந்தாதான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும்.
அப்போ
துணைவியார் வந்து நச்சரிச்சுக்கிட்டே இருந்தா காசு எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வான்னா நம்மளால ஒரு வார்த்தை கூட எழுதவும் முடியாது, பேச முடியாது.
ஒரு எழுத்து கூட எழுத முடியாது.
முடியாது.
இப்போங்க ஒண்ணு சொல்றேன், 3 நாட்கள் பட்டினி கிடந்தோம்னு சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்துல அந்த பொண்ணு மனைவி, உன்னை கட்டிக்கிட்டு நான் இப்படியெல்லாம் அவஸ்தைப்படுறேனே, என்னை பட்டினி கிடக்க விட்டுட்டியேன்னு கேட்டிருந்தால் என் கதி என்ன ஆயிருக்கும்?
ஆமா, அவ்வளவுதான்.
நான் அதோட நொந்து போயிருப்பேன், வேற ஏதோ பண்ணியிருப்பேன். ஆனா அப்படி சொல்லவே இல்லை. அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா, எங்க அப்பாவுக்காக எத்தனையோ நாள் பட்டினி கிடந்திருக்கேன், புருஷனுக்காக நான் பட்டினி கிடக்க கூடாதா, இருந்துட்டு போறேன், நீ ஏன் அதை பத்தி கவலைப்படுறேம்பாங்க.
சே, நீங்க வந்து சீரியஸான வசனம் எல்லாம் அங்க இருந்தா வாங்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
அதே போல இன்னொன்னுங்க, இங்க குன்றத்தூர்ல வாழும்போது வறுமையின் உச்சகட்டத்துக்கு வந்துட்டோம் நாங்க. என்ன பண்றதுன்னு புரியல. அப்போ நான் பேசாம நெசவு நெய்ய போயிடுறேன், உங்க அப்பா கிட்ட சொல்லி நீ எனக்கு நெசவு கற்றுக் கொடுக்க சொல்லுன்னு சொன்னேன். அவங்க கூப்பிட்டு உட்கார வச்சு, ஏங்க எனக்கு அச்சு பணைக்க தெரியும், நெசவு தொழிலில் அது ஒரு பிரிவு, அச்சு பணைக்க தெரியும், நான் அச்சு பணைச்சி நமக்கு இருக்கிறது என்ன, ஒரு பையன் தானே, குமார் தானே, அவனை நான் காப்பாற்றிக்கிறேன், என்ன நீங்கள் வெளியில் போங்க, எங்கே வேணும்னாலும் தெரியுங்க, யாரை வேணும்னாலும் போய் பாருங்க, ஏன் ரேடியோ ஸ்டேஷனில் கூட யாரையோ தெரியும்னு சொன்னீங்களே, போய் பாருங்க, நிச்சயமாக நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்னாங்க.
ம், ம்.
அந்த ஒரு வார்த்தை தான்டா, என்னைக்காவது ஒரு நாள் ஜெயிப்பீங்கிற ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, அதுதான் ஜெயிக்க வைக்கிறதா நான் நினைக்கிறேன். ஜெயித்திருந்தால்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அதே மாதிரி மறுநாள் காலைல நான் ரேடியோ ஸ்டேஷனுக்கு போனேன். அவர் கூப்பிட்டு, என்னையா அறிவானந்தம், நீ என்ன ஆன, இப்படி மோசமாக இருக்கிறியே, இவ்வளவு நிலையில சொல்லிட்டு கூப்பிட்டு உடனே ஒரு நாடகம் எழுத கொடுத்தாரு. 3 மாசத்துக்கு ஒரு நாடகம் நான் உனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன், எழுதிக்கிட்டே இருன்னு சொல்லிட்டு எல்லா செக்ஷன்லையும் அறிமுகம் பண்ணி வச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் வெவ்வேறு நாடகங்கள் வர ஆரம்பிச்சிச்சு, வாழ்க்கை மாறிச்சு.
அவங்களுடைய நம்பிக்கை இவ்வளோ பண்ணியிருக்கு.
அது உண்மைதாங்க, உண்மைதாங்க.
அப்புறம் சார், இப்போ வந்து அரசு சம்பந்தமா உங்களுக்கு விருதுகள், பாராட்டுகள் அந்த மாதிரி என்ன கிடைச்சிருக்கு?
அது கலைமாமணி பட்டம் அரசு, தமிழக அரசு கொடுப்பது தானே. அது வந்து அதே மாதிரி கலைஞர் கையால சின்னத்திரை விருது, அது உங்க தலைக்கு மேல, அது அரசு கொடுக்கறது தான், அது கொடுக்கப்பட்டுச்சு.
அரசு வந்து உங்களை கௌரவிச்சிருக்கு, ஒன்றும் புறக்கணிக்கல.
அதாவது நான் வந்து பெருசா எதிர்பார்க்கலை. எதிர்பார்ப்புகள் இல்லாத வரைக்கும் ஏமாற்றங்கள் இல்லை.
இப்ப மொத்தத்துல கலை உலகத்துக்கு சார்பில் உங்களுக்கு ஏதாவது பெரிய பாராட்டு விழா அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? இப்போ நாடகத்துல இத்தனை வருஷமா இருக்கீங்க. இப்போ அதாவது அது என்ன சொல்லுவாங்க, வாழ்நாள் சாதனையாளர் விருது அப்படின்னு ஒரு 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் கொடுத்து இப்போ எல்லாருக்குமே பண்றாங்க.
ஆமா,
அந்த மாதிரி ஏதாவது இந்த நாடக குழுக்களோ இல்ல சபாக்களோ உங்களுக்கு கௌரவிச்சிருக்காங்களா?
செய்திருக்காங்க, செய்திருக்காங்க. இப்போ நாடக பத்மம் விருது கொடுத்தாரு. அப்போ அன்னைக்கு 50,000 கொடுத்தாங்க. அதே மாதிரி நாடக கலா நிபுணா இதோ அவங்க 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. அதில் என்ன ஆச்சரியம்னா, அப்போ என் கூட யார் வாங்குறாங்கனாக்கா விக்ரமன் நாவலுக்காக வாங்குறாரு, நாவலுக்காக வாங்குறாரு. சிற்பி பாலசுப்ரமணியம் கவிதைக்காக வாங்குறாரு. அவங்களுக்கு நடுவில் நான் நாடகத்துக்காக இந்த 1 லட்சம் ரூபாய் வாங்குறேன்.
இப்போ இந்த நாடகத்துறையை நீங்க கையில எடுத்தது எனக்கு சந்தோஷம், ஆத்ம திருப்தி, நான் நல்லா ஏதோ மற்றவங்களோட நான் சிறப்பாக தான் இருக்கேன் நீங்க ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
நிச்சயமா நான் திருப்தியோடு இருக்கிறேங்க. வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதருக்கும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னாக்கா, எது கிடைத்ததோ அதில் நாம் திருப்தி அடையணும். விரும்பியது கிடைக்காத போது கிடைத்ததை விரும்ப தொடங்க வேண்டும், அவ்வளவுதான். அப்போ அந்த திருப்தி இருக்கிறதுனால தான் நான் இப்போ நீங்கள் எப்படிங்க இந்த வயசுல கூட கொஞ்சம் இந்த தோற்றம் இதுவாக இருக்கீங்கன்னு என்னை கேட்பாங்க. நான் வந்து நிம்மதியாக இருக்கிறேன், திருப்தியாக இருக்கிறேன். அதுதான் மிக முக்கியமான காரணம். உங்களுக்கு சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, எனக்கு 80 வயசு ஆகுது. அப்போ தான் இந்த வீட்டை வந்து மேலே கட்டுறான் என்னுடைய பையன், என்னுடைய 3வது பையன் மோகன். மேலே 2 மாடி கட்டுறான். கட்டிட்டு இந்த ரூம் வந்து எங்களுடைய படுக்கை அறையாக இருந்தது. இந்த ரூமை எனக்குன்னு கட்டுறான். எனக்குன்னு சொல்லிட்டு இந்த ஷெல்ஃபெல்லாம் வச்சு இதெல்லாம் கட்டுறான். நீங்கள் நினச்சி பாருங்க, 80 வயது என்பது எப்படி என்னக்கா, பல குடும்பங்களில் அந்த கிழங்கள் தானே அப்படியே அந்த மூடையில் கடந்துட்டு போட்டோம், அங்கே இருக்க சொல்லு அப்படின்னு சொல்கிறது தான் உலகத்தின் இயல்பு. 80 வயசுல எனக்குன்னு ஒரு ரூம் கட்டி கொடுத்து உட்கார வச்சு, அப்பா நீ எழுதணும்னு நினைக்கிறீல்ல, என்னென்ன நினைக்கிறியோ எழுதுப்பா அப்படின்னு சொன்னான் என் புள்ள. அதுக்கு மிக முக்கிய காரணம் அவனுடைய மனைவி, மருமகள். அது மருமகள் அல்ல, அதாவது 10 மகள் ஒத்த மருமகளாக வந்திருக்கான்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு பொண்ணு.
உங்க 3 மருமகளும் உங்ககிட்ட அன்பா நல்லா
எல்லாருமே அன்பா இருப்பாங்க. இந்த மருமகள் வந்து என்னுடைய எழுத்து பணிக்கே ஒரு பெரிய துணையா இருக்கக்கூடிய மருமகள். ஏன்னாக்கா அது 11 கம்பெனிக்கு மேனேஜராக இருந்த பொண்ணு.
ஓ,
அது அந்த கம்பெனி பேர் எனக்கு சொல்ல தெரியாது. அப்படி இருந்த பொண்ணுங்கிறதுனால அதுக்கு இதனுடைய அருமை தெரியும். அதனால எழுதுறதுக்கு ஒரு சின்ன டிஸ்டர்ப் கூட தப்பி தவறி தன்னுடைய பொண்ணு வந்தால் கூட தாத்தா எழுதிட்டு இருக்கார் போகாதே அப்படின்னு தடுக்கக்கூடிய அளவுக்கு அது. அதனால தான் அந்த 80 வயசுல தொடங்கி 2 சரித்திர நாவல் 500 பக்கம் 500 பக்கம் எழுதியிருக்கேன். 82 வயசுல எழுதி முடித்தேன் 2 நாவல்.
அந்த நூல் எப்ப வெளியீட்டு விழா?
இந்த மாதம் 25ஆம் தேதி சோழன் சபதம் என்கின்ற என்னுடைய நாவல் முக்கியமாக யார் மூலம் வெளிவந்து வானதி பதிப்பகம் வெளியிடுது.
ஓ,
வானதி பதிப்பகத்தில் வெளியிடுறதுங்கிறது அது ஒரு எழுத்தாளருக்கு கிடைக்கிற கௌரவம். வானதி பதிப்பகம் வெளியிடுது. அவங்களே தான் சேரன் மகுடம் அந்த நாவலும் வெளியிட போகிறாங்க.
சரி,
இப்படி படைப்புகள் எனக்கு உருவாக்கிட்டு இருக்குன்னாக்கா அதுக்கு அவங்க என்னை உட்கார வச்சது தான் காரணம்.
நல்ல விஷயம். இன்னைக்கு வந்து பெரும்பாலும் பசங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா அடுத்த ஒரு 2 மாசத்துலயோ 3 மாசத்துலயோ இல்லை ஒரு வருஷத்துலயோ பெத்தவங்களை முதியோர் இல்லத்துக்கு அனுப்புற காலம். முதியோர் இல்லங்கள் இப்படி சிறப்பா செயல்படுதுன்னு விளம்பரம் கொடுக்குற காலம் ஆயிடுச்சு.
ஆமாங்க ஐயா,
நீங்க வாங்க, நாங்க வந்து உங்க அப்பா அம்மாவை நல்லா பார்த்துப்போம் அப்படின்னு விளம்பரம்லாம் கொடுக்குறோம். ஏன்னா இது களி முத்தி போச்சுன்னு சொல்றதுக்கு இது ஒரு அடையாளம்.
ஆமாம்,
ஆனா உங்களை உங்க வீட்டுக்குள்ள அப்படியே பட்டு கம்பளத்தை வச்சு பாதுகாக்கிற மாதிரி உங்க பிள்ளைகள் பாக்குறாங்க.
சரியான
அது பெரிய விஷயம்.
சரி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
சந்தோஷமா இருக்கிறீங்க. உங்களுடைய யாருக்காவது நீங்க நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைச்சா யாருக்கு சொல்லுவீங்க?
ஏன்னா வாழ்நாள் பூராவும் நாம் யாருக்கோ நன்றி கடன் பட்டுக்கிட்டே இருக்கிறோம். என்ன நடிக்க என்னை வந்து என்னுடைய பெற்றெடுத்த அப்பா அம்மாவுக்கு அவங்க தான் தெய்வம். அவங்க வந்து அவ்வளவு இதுவாக பார்த்து அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் பார்வதி. அவங்க 2 பேரும் மறந்துட்டாலும் கூட அவங்க இருந்த காலம் வரைக்கும் எனக்கு ஒத்துழைப்பாக இருந்தாங்க. நீ செய்யறத செய்டான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், ஒவ்வொரு பிள்ளைகளும் என்ன இப்போ சொல்லப்போனால் மாதேஷுக்கு கூட நான் நன்றி சொல்லணும். ஏன்னாக்கா வந்து அப்பப்போ என்னை உற்சாகப்படுத்திட்டே இருப்பான். என் தாத்தா எழுது தாத்தா, எழுதுறியா தாத்தா, நான் அப்புறமா வரட்டுமா அப்படின்னு கேட்பான்.
சின்ன வயசுல டேய் எழுதாம உங்ககிட்ட விளையாடிக்கிட்டு இருக்க நீங்க கேட்டிருப்பீங்க. இப்ப அவன் வந்து எழுதாம என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்.
உண்மைதான். அதே மாதிரி என்னுடைய மிக முக்கியமாக நான் நன்றி சொல்ல வேண்டியது என்னுடைய மகனுக்கும் மருமகளுக்கும் தான்.
அவங்களுக்கு தான் நான் வந்து முழுமையாக வந்து நன்றி கடன் பட்டிருக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய welcome Tamil talkies சேனலுக்காக உங்களுடைய அனுபவத்தையும் உங்களுடைய அதாவது சந்தோஷம், விரக்தி எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. அது எங்களுக்கு சந்தோஷம். நீங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிற மாதிரி எங்களுடைய welcome Tamil talkies நேயர்களுக்கும் ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா நீங்கள் சொல்லலாம்.
நிச்சயமாங்க சொல்லணும். அதான் நாம் அதை தனியாக சொல்லணுங்கிறதுக்காக வேண்டியதான் இது பண்ண. ஏன்னா இந்த காலகட்டத்தில் இப்போவும் என்னை பேட்டி காணணும்னு நீங்கள் நினச்சிக்க பாருங்க, அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? வந்து என்னை இவ்வளவு அற்புதமாக பேட்டி கண்ட ஐயா பழனி அவர்கள், அவருடைய நடிப்பை பார்த்து நான் வியந்து போயிட்டேன். ஏன்னா இதில் ஸ்ரீநரசிம்மர் நாடகத்தில் ஒரு குருநாதர் வேஷம் போட்டுக்கிட்டு அந்த பசங்க ஓ ஓம் நாராயணா சொல்லும்போது சொல்லாதீங்க சொல்லாதீங்க சொல்லி அதை தடுத்தது இன்னும் எனக்கு அப்படியே கண்ணிலேயே நிற்கிது. அவ்வளவு அற்புதமான ஒரு நடிகர். அதுவும் இல்லாமல் அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர், ஒரு படத்தை இயக்கியவர். இதெல்லாம் தெரியும் போது ஆச்சரியமாக இருக்குது. பாலா சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு தெரியும். நான் கேமராமேனாக ஒளிப்பதிவாளராக இருந்து ரொம்ப அற்புதமாக அதை செஞ்சு கொடுக்குறாப்புல. இன்னும் இந்த அமைப்பில் யார் இருக்கிறார்கள் எனக்கு தெரியாது. அந்த அமைப்பில் உள்ள அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியையும் வணக்கத்தையும் நான் சொல்லிக்கிறேன்.
இப்போ வந்து ஐயாவுடைய பேட்டியை பார்த்தோம். அடுத்த வாரம் வாரம் ஒரு விஐபி நிகழ்ச்சியில் வேற ஒரு விஐபி நம்ம சந்திக்க போகிறோம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது KS Pazhani. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த பெல் பட்டன் அதான் மணி அடிக்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு மணி கிடைக்கும். அதான் நன்றி, வணக்கம்.